ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய நவ கிரகங்களுடைய மாற்றங்களானது என்னென்ன வகையில் மாற்றங்களை தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டங்களை எளிமையாக நீங்கள் கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகளை பற்றியும் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. 2025ஆம் வருடத்தினுடைய 9வது மாதமான இந்த செப்டம்பர் மாதம் பிறந்த ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய யோகங்களானது இருக்குது. இந்த மாதம் தொடங்கினப்பவே புத ஆதித்ய யோகம், திரிகிரக யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் எல்லாமே வந்து உருவாகி இருக்கு. ஸோ இது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் மிக மிக முக்கியமான ஒரு பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. வருட கிரகங்கள் வேறு மாதிரி செயல்படும், அதே போல் மாத கிரகங்கள் வேறு மாதிரி செயல்படும். இந்த மாத கிரகங்கள் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாத கிரகங்களை வச்சு தான் அந்த மாதத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதில் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 15 சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வரப்போகிறாரு. செப்டம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு கன்னிராசிக்கு புதன் பயிற்சியாகி ஆட்சி பெற போகிறாரு. செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் சிம்மத்தில் இருந்து கன்னிராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த கிரக அமைப்புகளானது கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை தான் வந்து உண்டு பண்ணி கொடுக்க இருக்குது. அது என்னென்ன என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு செப்டம்பர் 16ஆம் தேதிக்குள்ளே நடக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 8 மற்றும் 9 இந்த இடங்களில் வந்து ரொம்ப ரொம்ப பலமாக வந்து அமர்ந்திருக்க போகிறாரு. ஸோ சுக்கிரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகம். குரு பகவானுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சுப கிரகம்னா சுக்கிரன் தான். இவர் அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, அந்தஸ்து, பணம் இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இந்த கிரகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப வலுவான ஒரு இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுப்பார். அதாவது அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தை நல்லா சிறப்பாக்கி கொடுப்பார். ஸோ நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, என்ன வியாபாரம் செய்துட்டு இருந்தாலும் சரி, எவ்வளவு தடைகள் நீங்கள் கடந்த மாதம் பார்த்துருந்தாலுமே இந்த டைமில் அது எல்லாமே வந்து மாற்றமடையும். தொழில் வியாபாரம் சிறப்படைய ஆரம்பிக்கும். உங்களுடைய பண தேவைகள் எவ்வளவு இருந்தாலுமே அது பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் உறவினர்கள் எல்லாத்தோடைய உதவியும் கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன வகையிலெல்லாம் நீங்கள் உதவிகளை வந்து உறவினர்கள்ட்ட எதிர்பார்க்குறீங்களோ, உதாரணத்துக்கு ஒரு பண தேவை இருக்குது, பணம் வந்து கிடைக்குமா உறவினர்கள்ட்ட இருந்து அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஏதோ ஒரு வேலை விஷயமா அவங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியும் வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன வகையில் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்களில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வாகனங்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் இருக்குது. புதுசாக நீங்கள் வாகனம் வாங்கலாம். வாங்கணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணக்கூடியவங்க இந்த டைமில் வாங்குங்க. முயற்சி பண்ணிங்கன்னா உடனே வந்து கிடைச்சிடும். ஸோ ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அடையாமல் தடைப்பட்டுட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதமும் கடந்து போச்சு, அடுத்த மாதம் வருமா, அடுத்த மாதம் முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளோடையே வந்து நாட்களை வந்து கடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் அதே ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச உடனே அந்த விஷயம் நடந்துடும். ஏன்னா கிரகங்கள் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய முயற்சி கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஸோ அப்படி தான் இந்த டைமில் தனுசு ராசிக்காரங்களுக்கும் எவ்வளோ நாளாக நீங்கள் வாகனம் வாங்கணும்னு தடைப்பட்டுட்டு இருந்தாலுமே நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த டைமில் முயற்சி பண்ணி பாருங்கள். சுக்கிரனுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு புதுசாக வாகனம் வாங்க முடியும். அதோடு இந்த மாதத்தில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 10, 11 இந்த இடங்கள்ல ரொம்ப பலப்பட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல பலப்பட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு காரிய தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். இந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க வழியிலையும் நிறைய நன்மைகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக உங்களுக்கு தொழில் போட்டிகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ போட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல வந்து சஞ்சாரம் செய்யறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தது அப்படின்னா சரியாக போகும். இப்போ வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேணாம். எவ்வளோ நாளாக நீங்கள் மருத்துவத்துக்காக ஏதாவது செலவுகள் செய்துட்டு இருந்தாலுமே கூட இப்போ மருத்துவ விரய செலவுகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதே 7ஆம் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் வந்து நடக்கும். தடைப்பட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரணங்களாக இருந்தாலுமே கூட அது இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். திருமணங்கள் வந்து தடையாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் அதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக வந்து அதற்காக முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் தான். மாதத்தினுடைய பிற்பாதி வரைக்குமே சூரியன் புதன் வந்து பலவீனமாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதில் மட்டும் இல்லாமல் 10வது இடத்துல போய் அவங்க பலம் பெறுற வரைக்கும், அதாவது உச்சம் பெற்ற புதனோடு சூரியனும் வந்து சேரும் பொழுது தான் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். அது வரைக்குமே நீங்கள் அதிலெல்லாம் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வந்து பார்க்க முடியாது. அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறதுக்கே வந்து புதுசாக வந்து தெரிவிங்க, புது பொலிவோடு வந்து காணப்படுவீங்க. புத்தி சாதுரியம் வந்து கிடைக்கும். புத்தி சாதுரியத்தால் உங்களால் எல்லாத்தையும் வந்து சாதிக்க முடியும். ஆனால் 9வது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய தந்தைக்கிட்ட மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா 9ல் கேது இருக்கிறதுனால தந்தையோட கருத்து மோதல்கள்லாம் இருக்கும், வீண் விவாதங்கள் எல்லாம் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் இருக்கும், மனஸ்தாபங்கள் உருவாகும். ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது வந்து மன உளைச்சலை வந்து கொடுத்துடும், மனஸ்தாபத்தை தான் அதிகமாக்கி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்பா கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ சனி 4ல் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் புதுசாக சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கவனமாக வந்து வாங்கணும். டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா, எந்த வில்லங்கமும் அந்த சொத்துல இல்லையா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சொத்து வாங்குறதுக்கான அமைப்பை கொடுத்தாலுமே கூட அதில் வில்லங்கத்தையும் வந்து கூடவே தான் கொடுக்குறாரு. இந்த டைமில் தான் தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய புத்தி சாதுரியத்தை வந்து பயன்படுத்தணும். நல்லா எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணாமல் நீங்கள் எதுலேயும் களத்தில் இறங்கிடாதீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் வந்து செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கிரக மாற்றங்களிலுமே முக்கியமாக நீங்கள் பண விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாமே நல்லா நடந்தாலுமே கூட பண பரிவர்த்தனை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுடைய தொழில் வணிகம் இது தொடர்பாக நீங்கள் நிறைய சலுகைகளை பெறுவீங்க. போட்டிகள் விலக ஆரம்பிக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், உங்களுடைய வியாபாரம் விரிவடைய ஆரம்பிக்கும், நல்லா வியாபாரம் பண்ணுவீங்க, அதனால் லாபங்கள் கிடைக்கும். இந்த லாபத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பணம் பரிவர்த்தனை விஷயங்களில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். பணியிடத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் பாராட்டு கிடைக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களை எல்லாம் சந்திப்பீங்க, அவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதத்தினுடைய ஒரு சில நாட்கள் போக போக எதிரிகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களை வந்து எப்படியாவது வீழ்த்தணும், உங்களை வந்து பழி வாங்கணும் அப்படின்னே வந்து ஒரு சிலர் வந்து குறிக்கோளோடு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கவனமாக தான் இருக்கணும். எப்போதுமே பிறர் மீது அதிக அளவு நம்பிக்கை வந்து வைக்காதீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக பாதிப்படையக்கூடியதும் நீங்கள் தான். ஸோ நீங்கள் யாருக்கிட்டையா இருந்தாலும் ஒரு லிமிட்டோடு வந்து இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு இப்போ நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதுசாக பொறுப்புகள் வந்து கிடைக்கிறதும் வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை எல்லாம் வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு எந்த ஒரு முயற்சியும் எடுத்து வைக்காமல் விட்டுறாதீங்க. பிரச்சனை அப்படின்றது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை தாண்டி தான் நம்ம வந்து முன்னேற்றம் அடையணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பிரச்சனைகளெல்லாம் நினச்சி கலங்காமல் முயற்சி வந்து எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஸோ அதுவும் நாட்கள் வந்து மாதத்தில் போக போக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய தனுசு ராசி நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் இரவு நேரத்தில் நீங்கள் பயணங்களை வந்து தவிர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா காதல் விஷயத்துலேயும் கண்டிப்பாக அந்த டைமில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. சொல்லப்போனால் காதல் விஷயத்துலலாம் உங்களுக்கு நேர்மறையான விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதனால் நீங்கள் கவலைப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ அங்கே ஒன்றுமே கிடையாது.
பொதுவாக உறவுகள் அப்படின்னாவே அதில் தேவைப்படக்கூடியது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் தான் கவனத்தை வந்து செலுத்தணும். அதுவும் நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. இருந்தாலுமே கூட இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஈவினிங் டைமில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைய தினத்தில் நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய ஆசி உங்களுக்கு இருக்குது. அதை வந்து தெரியப்படுத்தக்கூடிய விதமாக தான் இந்த பதிவை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.